Oh my God! சுக்கி அக்கா! ஏய் விக்கி, என் கைய பிடி. சுக்கி அக்கா! ஏய், விக்கிய என்ன செஞ்சா? தயவு செஞ்சு விக்கிய என்கிட்ட கொடுத்துரு.
அப்படியா? அப்போ உன்னை விக்கி போன இடத்துக்கே அனுப்பிடுறேன்.
Hello, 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 hello. அச்சச்சோ, ஆபத்து. Mic 1, mic 1, mic 1, mic 1. Hello, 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 mic 1. Hello, என்ன செஞ்சிட்டு இருக்கிய? அங்க சுக்கி ஆபத்துல இருக்கா. Hello, hello. யாரு போன் அடிக்காவ? ஹலோ, லட்டு கடை பத்திரகாளி பேசுறேன், சொல்லுங்க. ஏமா ஏய், என்ன தூக்கத்துல இருக்கியலா? ஏய் ஏமா ஏய், அங்க உங்க புள்ள ஆபத்துல இருக்கா, நீங்க தூங்கிட்டா இருக்கிய? என்ன தம்பி சொல்றிய? ஆபத்துல இருக்காளா? என்னாச்சு? இங்க பாருங்கம்மா, அந்த எலும்பு கூடு அரசனோட கவனத்தை நாம திசை திருப்பி ஆகணும். உடனடியா நான் சொன்னதை செய்யுங்க. சரி தம்பி. எத்த, எழும்புங்க, அங்க என் புள்ள சுக்கி ஆபத்துல இருக்காளா. ஏய் மருமவளே, சூடா சாக்லேட் காபி போட்டு கொண்டா. எனது சாக்லேட் காப்பியா? ஏமா ஏய், அங்க என்னம்மா செஞ்சிட்டு இருக்கியா? சீக்கிரம். யாக்கு தோணு தீனு சாரு.
என் போட்டோவை அடிச்சது யாரு? உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன். இதோ வரேன்டா.
ஹலோ, ஜாக்கிரதையா இருங்க. அந்த எலும்பு கூடு அரசன் உங்களை நோக்கி தான் வந்துட்டு இருக்கான். எத்தே, எத்தே, எழும்புங்க. அந்த எலும்பு கூடு அரசன் வந்துட்டு இருக்கானா? Chocolate coffee, chocolate coffee. எத்தே, அந்த எலும்பு கூடு அரசன் வீட்டுக்குள்ளேயே வந்துட்டான். தயவு செஞ்சு சீக்கிரம் வாங்க. Chocolate coffee, chocolate coffee. என்னைக்கு உங்களை அந்த பேய் சாக்லேட் காபி போட போகுது டோய். Chocolate coffee, chocolate coffee. எடுத்துட்டு வந்துட்டியா?
என்னத்த?
சாக்லேட் காபி அட்டி. என்ன, சாக்லேட் காப்பிய போட்டு எடுத்து வந்து. ஐயா. அம்மா, மருமவளே, என்னம்மா எலும்பா இளைச்சு போயிட்டா? இளைச்சு போகலத்தே, இறங்கி ஓடிட்டேன். எத்தே, சாக்லேட் காப்பி தானே கேட்டியோ? பியாய் நல்லா சுட சுட போட்டு தரும், நல்லா ஆசை தீர குடிச்சுக்கங்க.
ஆயா வயசான உனக்கு சாக்லேட் காப்பி கேக்குதா? அண்டர் கிரவுண்ட்ல ரோபோ இருக்கும், அத சாக்லேட் காப்பி போட சொல்லி குடிச்சுக்க.
வேண்டாம் வேண்டாம், என்ன விட்டுரு, என்ன விட்டுரு. ஏய், ஏதாச்சும் செய்யுங்கடி. என்னத்தே காப்பாத்தணுமா? அப்போ காப்பாத்துங்க மருமவளே மேடம்னு சொல்லுங்க. சை, மேடமா? அப்படி ஒரு வார்த்தை என் வாயில இருந்து வராதுடி. மேடம், மேடம், மருமவளே மேடம், மருமவளே madam, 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 மருமவளே மேடம், மருமவளே மேடம், மருமவளே madam, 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 madam. பத்தல, இன்னும் சத்தமா. Madam, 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 மருமவளே மேடம். சரி, பாவமா இருக்கு, நீங்க ஆரம்பிங்க.
இப்ப யாரு? உன்னைய வந்து கவனிச்சுக்கிறேன். இதோ வரண்டா.
என்ன வாங்கிக்க.
ஏய் ஆயா.
ஆ, ரிப்பீட்.
ஏய்.
ஹலோ சுக்கி, சுக்கி, ஹலோ சுக்கி, ஏய் சுக்கி, சுக்கி.
ஹலோ, சொல்லுங்க.
ஹலோ ஹலோ ஹலோ, இங்க பாரு, அந்த எலும்பு கூட அரசனை டைவர்ட் பண்ணியாச்சு. நீ சீக்கிரமா அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடி.
சரி சரி. என்ன இது, வேற யாரோ குழி தோண்டுற மாதிரி சத்தம் கேக்கு. இந்த நடுராத்திரி நேரத்துல இந்த காட்டுல வேற யாரு இருப்பா?
சீக்கிரம் தோண்டல.
Okay boss.
அந்த டுபாக்கூர் ரோபோ நான் கஷ்டப்பட்டு அந்த எலும்பு கூட அரசங்கிட்ட இருந்து வாங்கின அந்த பணத்தோட பேக்கை தூக்கி போட்டுட்டான். சீக்கிரமா நாம அந்த பணத்தை எடுக்கணும்ல. அந்த பணத்தை எடுத்தாதான் நம்மளால பெரிய வீடை கட்ட முடியும்.
பாஸ், ஒரு நிமிஷம். இங்க பாருங்க பாஸ், நான் கட்டின ஊடு. பாஸ், பாத்தீங்களா பாஸ், நீங்க ஊடு கட்டணும்னு சொன்னது நம்ம கிரைண்டர் வீடு கட்டிட்டா பாருங்க. என்ன பாஸ், வீட்டுக்கு பால் காய்ப்பு விழா வச்சு கொண்டாடிடுவோமா?
ஆண்டவா, இந்த ரெண்டு கூமட்டைகளை வச்சுட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே. நான் 1000 கோடிக்கு வீடு கட்டணும்னு சொன்னா இந்த கிறுக்கனுங்க மணல்ல வீடு கட்டி சின்ன புள்ள மாதிரி விளையாண்டுட்டு இருக்கானுங்க.
அச்சச்சோ, என் வீடு! பாஸ், கிரைண்டர் அழுவுறா பாஸ், சமாதானப்படுத்துங்க.
என்னது சமாதானமா? எல ரெண்டு பேருக்கிட்டையும் சொல்றேன், ஒழுங்கா வேலையை செய்யுங்க. இல்லைன்னா நைட்டுக்கு சோறு கிடையாது, பாத்துக்கங்க.
ஏய், உங்களை
அடிங்கு ஆட்டங்கு.
ஆட்டிங்கு.
உங்க ரெண்டு பேரையும் என்ன செய்யற பாருங்க.
Hello hello, come on come on, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க.
நிலா வெளிச்சமா?
ஹலோ ஹலோ, வானத்துல நிலா மறுபடியும் வந்துட்டு. நமக்கு டைம் இல்ல. எல்லாரும் ஒவ்வொரு திசையில தேடி பாருங்க. அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட இன்னும் 2 மணி நேரத்துல நாம கண்டுபிடிச்சே ஆகணும்.
ஓகே. சரியா சொன்னீங்க, சேர்ந்து கண்டுபிடிப்போம். ஆமா, நாம எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து கண்டுபிடிப்போம். அட மாலை.
ஹலோ ஹலோ, ஏதாச்சும் கிடைச்சதா? ஹலோ ஹலோ, சொல்லுங்க ஏதாச்சும்.
ஒன்னும் கிடைக்கல பூசாரி ஐயா, ஒரு மாலை தான் கிடைச்சிருக்கு போங்க. யாய், இதுக்குள்ள என்னமோ இருக்கு. முட்டை மார்க்கா?
8 10, இந்த குழிக்குள்ளையும் என்னமோ கிடக்கு. இங்க பாருடி, இது நம்ம வீட்டு பத்திரம் தானே?
அட ஆமாங்க, இது நம்ம வீட்டு பத்திரமே தான்.
இங்க பாருங்க, இதுக்குள்ளேயே என்னமோ கிடக்கு.
அட, நம்ம ஃபேமிலி போட்டோ. ஏய், நம்ம வீட்டு ஃபேமிலி போட்டோ என்னடி மண்ணு கடியில போச்சு? அட கடவுளே, குழிக்குள்ள என்னென்னமோ கிடக்கு. ஆனா அந்த எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூடை மட்டும் காங்கலையே.
ஏமா, என்ன ஆனாலும் சரி, முயற்சியை மட்டும் விட்டுறாதீங்க. எப்படியாச்சும் தேடி பாருங்க.
அட போங்க தம்பி, அந்த எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூட நாம கண்டுபிடிப்போம்னு எனக்கு சுத்தமா நம்பிக்கையே இல்ல.
ஏமா, சொன்னா புரிஞ்சுக்கங்கம்மா. இன்னைக்கு ராத்திரி முடிய 2 மணி நேரம் தாம்மா இருக்கு. அதுக்குள்ள அந்த எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூட நாம கண்டுபிடிச்சாகணும்.
அந்த விக்கி ரோபோ இருந்தா கூட ஏதாச்சும் ஸ்கேனிங் ஸ்கேனிங்னு சொல்லி என்னத்தையோ கண்டுபிடிச்சு தந்திருக்கும். அந்த ரோபோ உதவி இல்லாம அந்த எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூட தேடுறது ரொம்ப கஷ்டமான விஷயம் தம்பி. ஆமா, எங்க அம்மா சொல்றது சரிதான். விக்கி இல்லாம அந்த எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூட தேடுறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
அடடடா, என்னம்மா பேசிட்டு இருக்கிய? ஒரு சாதாரண ரோபோ மேல வச்சிருக்கிற நம்பிக்கைய உங்க மேல வைக்க மாட்டியலா? இங்க பாருங்க, இன்னைக்கு ராத்திரி தான் பௌர்ணமி. வானத்துல முழு நிலா இருக்கும். இன்னைக்கு ராத்திரிக்குள்ள அந்த எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூட அழிச்சாதான் உண்டு. இல்லனா விடிஞ்சதும் அந்த எலும்பு கூடு அரசன் நம்ம ஒட்டுமொத்த பேரையும் அடியோடு அழிச்சிருவான்.
சரி தம்பி, எதுவும் கிடைக்கலனாலும் சும்மா குத்தி குத்தி தேடி பார்க்கோம். ஆமா, முயற்சி செஞ்சு பார்க்கறோம். ஆத்தி, ஏதோ சத்தம் கேக்கு. என்ன கட்டு கட்டா பணம் கிடக்குது? ஒருவேளை இந்த பையன் தான் விக்கி ரோபோ அந்த கடத்தல் கட்டப்பாக்காரங்க கிட்ட இருந்து தூக்கி போட்டாலோ? இந்த பை எங்க இருக்குன்னா, அப்படின்னா அந்த கடத்தல் கட்டப்பா கிட்ட. பாஸ்.
என்னடே, பணம் இருக்கிற பைய கண்டுபிடிச்சிட்டியலா?
பாஸ், செத்த திரும்பி பாருங்க பாஸ்.
என்னடே, எலும்பு கூடா?
பாஸ், இதான் பாஸ் எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூடு.
அச்சச்சோ, மழை பெய்ய போகுதா? பெரிய ஆபத்து, எலும்பு கூடு அரசன் வரப்போறான். ஹலோ ஹலோ, எலும்பு கூடு அரசன் வரப்போறான், எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க.
ஜாக்கிரதையா இருக்கணுமா?
Hello hello hello.
மழை வருது மழை வருது, நெல்லு குத்துங்க, எலும்பு கூடு அரசவரா பயந்து ஓடுங்க. <laughs>